வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் ஆடிக்கொடை விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடை விழா இனிதே நிறைவு பெற்றது. அடுத்து நேராக தசரா தான். தசராவுக்கு இன்னும் ஒரு ஐம்பத்தஞ்சு நாட்கள் தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாட்கள்லேயே நம்ம எல்லாம் மாலை போட ஆரம்பிச்சிருவோம். தசரா ஆட்டம் விரைவில் ஆரம்பம். ஆடிக்கொடை விழா வெகு விமர்சையாக இருந்தது, ரொம்ப சிறப்பாக இருந்தது. நம்ம நேரில் போய் தரிசனம் செய்ய முடியல அப்படின்னாலும் நம்மளுடைய இல்லங்களில் இருந்தபடியே நிறைய பேர் நேரலையில் லைவ் மூலமாக மூன்று நாட்கள் கொடை விழாவையும் நம்ம கண்டு களித்தோம். நிறைய சேனல்ஸ் நேரலை காட்சிகளை வழங்கியிருப்பாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் திருக்கோவில் யூடியூப் சேனல் திங்கள், செவ்வாய், புதன்னு மூன்று நாட்களும் நம்ம அந்த சேனலில் தான் நேரலை காட்சிகள் பார்த்தோம். ரொம்பவே மனதுக்கு திருப்தியாக இருந்தது. திருக்கோவில் யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய அண்ணன் சண்முகராஜா நேரலை வழங்கிய நிதிஷ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்பவே திருப்தியாக இருந்தது. தசராவுக்கு ஒரு அஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடிலாம் தசராவுக்கு அம்பாளுடைய சன்னதி வாசலில் எந்த அளவுக்கு ஒரு வைப் இருக்குமோ அந்த வைபை ஆடிக்கொடை விழாவில் பார்க்க முடிஞ்சுது. மேல தாளங்களோட பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி வந்த அந்த அருளாட்டங்களெல்லாம் அவ்வளவு சிறப்பாக இருந்தது. இப்போ ஒரு சில வருடங்களாக பார்த்தீங்கன்னா மேலதாளங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கடந்த வருஷம் அம்பாளுடைய சன்னதி வாசலில் போகும்போது அப்படிதான் ஒரு அமைதி. ஏன்னா மேளத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து அப்படியே வெளியே அனுப்பிடுறாங்க. அதுக்கு அங்கே மெயினாக அம்பாளுடைய சன்னதிக்கு நேர் எதிர அந்த பந்தலுக்குள்ளே என்ட்ரு ஆகி அப்படியே அம்பாளுடைய மண்டபத்துக்கெல்லாம் வரும்போது ரொம்ப ஒரு அமைதி, எந்த மேளச்சத்தமும் கிடையாது. எந்த மேளச்சத்தமும் இல்லாமல் அப்படியே அமைதியாக வரும்பொழுது அது ஒரு தசராவுடைய அந்த ஒரு வைபை மிஸ் பண்ண மாதிரி இருந்தது. அதை ஆடிக்கொடை விழாவில் பார்க்க முடிஞ்சுது. கண்டிப்பாக வரக்கூடிய தசராவுக்கும் அந்த வைபை நம்ம உணர முடியும், அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். ஏன்னா கடந்த ஒரு சில வருஷங்களாக அறங்காவலர்கள் குழு தேர்வு செய்யப்படாமலே இருந்தது. இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக மீண்டும் அறங்காவலர்கள் குழுவினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தலைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. நிச்சயம் தலைவர் அவர்கள் நல்ல முடிவெடுத்து கண்டிப்பாக எல்லா தசரா குழுக்களும் மேலதாளத்தோட கோயிலுக்கு வரலாம், அம்பாளுடைய சன்னதி வாசலுக்கு வரலாம் அப்படிங்கிற அந்த அனுமதியை பெற்று தருவார்கள்னு சொல்லி ரொம்பவே எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து அறங்காவலர் குழு தலைவர் வே கண்ணன் அவர்களுடைய பார்வையில் படும்படியாக நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. Kulasai Dasara ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆலோசனை கூட்டத்தில் நல்ல முடிவெடுத்து தலைவர் அவர்கள் நிச்சயம் மேலதாளத்தோட தசரா குழு வரலாம் அப்படிங்கிற முடிவை எடுப்பார்கள், எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அனைத்து தசரா குழுவினர்களின் சார்பாகவும் அனைத்து பக்தர்களின் சார்பாகவும் இரு கரம் கூப்பி அன்போடு பக்தியோடு கேட்டுக்கிறேன். ஏன்னா அது மேலதாளம் இல்லாமல் அம்பாளுடைய சன்னதி வாசலை கடந்து செல்லும் பொழுது அது ஏதோ ஒரு வெறுமனையாக போன ஒரு உணர்வு இருக்கிறது, ஒரு திருப்தியின்மை இருக்குது. அதனால் தயவு செய்து அறங்காவலர்கள் குழு உறுப்பினர்கள், தலைவர்கள், செயல் அலுவலர்கள்னு அனைவரும் நல்ல முடிவெடுத்து அந்த ஒரு நாள் தானே சரி சந்தோஷமாக ஆட்டம் பாட்டம்னு சிறப்பாக அவங்க வந்து திருப்தியாக தசராவை கொண்டாடட்டும் அப்படிங்கிறதுக்கு அனுமதி தரணும் தரணும்னு சொல்லி மீண்டும் மீண்டும் இருகரம் கூப்பி கேட்டுக்கிடுறேன். கண்டிப்பாக வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. அறங்காவலர் குழு உறுப்பினர்கள், தலைவர்கள், செயல் அலுவலர்கள்னு வீடியோ அதிகமாக போய் சேரக்கூடியவர்களை சேரட்டும். நிச்சயம் அதற்கான அனுமதி அம்பாளுடைய அருளால் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி நம்பிக்கையோடு காத்திருப்போம். ஆடிக்கொடை விழாவுக்கு ஏகப்பட்ட பக்தர்கள். தசராவுக்கு எப்படி தசரா செட்டு செட்டாக வர்றோமோ அது போலவே கொடை விழாவுக்கு செட்டு செட்டாக பக்தர்கள் வந்து அலகு குத்தி வந்தாங்க, அக்னி சட்டி எடுத்து வந்தாங்க, பெண்கள் முளைப்பாரி எடுத்து வந்தாங்க. கொடை விழா நேரடி காட்சிகளை பார்ப்பதற்கு அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது. செவ்வாய்க்கிழமை இரவெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் நேரலை காட்சிகள் வழங்கியிருந்தாங்க. தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருந்ததில் அவ்வளோ ஒரு ஆனந்தம். நம்ம நேரில் போயிருந்தா கூட அத்தனை தரிசனம் கிடச்சிருக்குமான்னு தெரில. அந்த அளவுக்கு நேரலை காட்சிகளை மிக துல்லியமாக மிக தெளிவாக வழங்கிய திருக்கோவில் யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் சண்முகராஜா அண்ணன், நிதிஷ் அண்ணனுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றிகள். நான் வந்து எப்பண்டா நோட்டிஃபிகேஷன் வரும்னு காத்து கிடந்து அவ்வளோ சிறப்பாக லைவ் எல்லாம் தரிசனம் பண்ணோம். குலசை ஆடிக்கொடை விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடை விழா இனிதே நிறைவு பெற்றது. கொடை விழாவின் நிறைவாக கொடை விழாவில் கலந்து கொண்ட கலைஞர்கள் அனைவருக்கும் பாராட்டும் விதமாக குலசை தசராநாயகி ஆன்மீக குழுமம் மற்றும் திருக்கோவிலின் சார்பாக மெடல் ஷீல்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, கலைஞர்களை பாராட்டும் விதமாக சால்வை அணிவித்து கலைஞர்களுக்கு அந்த ஷீல்டெல்லாம் கொடுத்து கௌரவப்படுத்தியிருந்தாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்து. இனி அடுத்து பெரும் திருவிழா அப்படின்னு சொன்னால் தசரா திருவிழா தான். தசராவுக்கு இன்னும் ஒரு ஐம்பத்தஞ்சு நாட்கள் தான் இருக்குது. தசராவை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருப்போம். தசராவை சிறப்பாக கொண்டாடுவோம். தசரா சார்ந்த நிறைய அப்டேட்ஸ்களும் தசரா பற்றின வீடியோக்களும் தொடர்ச்சியாக பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.